ஆண்டவராகிய இயேசுவின் நாமம் மகிமைப்படுவதாக. மறுபடியும் இந்த வீடியோ தொகுப்பின் வழியாக உங்களை சந்திப்பதை குறித்து மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே நாம் சங்கீதங்களில் மேசியாவை காண்போம் என்கிறதான தலைப்பில் முப்பதாவது சங்கீதத்தை சுருக்கமாக நாம் தியானிக்கவிருக்கிறோம். இந்த முப்பதாவது சங்கீதம் தாவீதால் எழுதப்பட்ட சங்கீதம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சங்கீதத்தில் ஒரு எளிய தலைப்பு வருகிறது. அந்த தலைப்பு விதமாக சொல்லுகிறது, நம்முடைய தமிழ் வேதாகம மொழிபெயர்ப்பில் கிரக பிரதிஷ்டையின் பாட்டாகிய தாவீதின் சங்கீதம் என்று சொல்லப்படுகிறது. சில ஆங்கில மொழிபெயர்ப்புகளிலே இது ஆலயத்தினுடைய பிரதிஷ்டைக்காக பாடப்பட்ட தாவீதின் சங்கீதம் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த சங்கீதம் ஒரு தனி மனித தேவனை உயர்த்தி துதிக்கக்கூடிய ஒரு துதி என்கிற வகையில் அறியப்பட்டாலும் இந்த சங்கீதத்தை குறித்ததான பல விதமான விளக்கங்கள் சொல்லப்படுகின்றன. இந்த சங்கீதம் எப்பொழுது எழுதப்பட்டது என்கிற ஒரு கேள்வியை வைக்கும் பொழுது அது கிரக பிரதிஷ்டையாக இருக்கலாம் என்று சிலர் சொல்லுகிறார்கள். ரெண்டு சாமுவேலின் புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினோராவது வசனத்துல தாவீது தன்னுடைய அரியணையில் உறுதிப்படுகிற வேளையில அவனுக்கு ஒரு மாளிகை கட்டப்படுகிறது. அந்த மாளிகை கட்டப்பட்டு அந்த மாளிகைக்கு கிரக பிரவேசம் செய்கிற பொழுது பாடின பாடலாக இருக்கலாம் என்று ஒரு சிலர் சொல்லுகிறார்கள். வேறு சிலர் இது ஆலய பிரதிஷ்டைக்காக செய்யப்பட்ட பாடல் என்றே கூட சொல்லுகிறவர்கள் இருக்கிறார்கள். அதோடு கூட நீங்க ரெண்டு சாமுவேல் புத்தகத்தில் கடைசி அதிகாரத்தில் வந்தீங்கன்னா இருபத்தி நான்காம் அதிகாரத்துல தாவீதுக்குள்ளே ஒரு எண்ணம் உண்டாகிறது. சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் சாத்தானால் சோதிக்கப்பட்டான். தனக்கு இருக்கக்கூடிய படை பலத்தை எண்ண வேண்டும் என்று விரும்பினான். அது தன்னுடைய படை தளபதி கூட அதை எதிர்த்தாலும் அவனால் அவனை மேற்கொள்ள முடியவில்லை. இறுதியாக அவன் ஜனங்களை எண்ணினான். அது நிமித்தம் ஒரு மிகப்பெரிய சேதம் ஜனங்களுக்குள் உண்டானது. ஒரு பெரிய வாதையை ஆண்டவர் கட்டளையிட்டார் என்பதை நாம் வாசிக்கிறோம். அந்த வாதையை குறித்து தேவ சமூகத்தில் அவன் விண்ணப்பம் பண்ணுகிறான், ஜெபம் பண்ணுகிறான். அப்படி ஜெபித்து தேவனை நோக்கி கூப்பிடுகிற பொழுது அந்த வாதை நிறுத்தப்பட்ட அந்த இடம் அர்வனா என்கிறவனுடைய வயலிலே அந்த வாதை நிறுத்தப்பட்டது. அப்போ அந்த இடத்துல கர்த்தருக்கு பலிபீடம் செய்து கர்த்தரை நோக்கி விண்ணப்பிக்க வேண்டும் என்கிறதான ஒரு ஆலோசனை வந்த பொழுது அங்கே பாடப்பட்ட பாடலாக கூட சிலர் இதை சொல்லுகிறார்கள். சரித்திர குறிப்பில் சொல்லப்பட்டிருக்கிற இன்னொரு விஷயம் என்னவென்றால், சில வேத வல்லுநர்கள் இவ்விதமாக சொல்லுகிறார்கள்.
பாபிலோனுடைய அடிமைத்தனத்திற்கு பின்பு இந்த யூத ஜனங்கள் திரும்ப வந்து எருசலேமின் தேவாலயத்தை கட்டின பொழுது அப்பொழுது பிரதிஷ்டையின் போது இந்த பாடல் பாடப்பட்டிருக்கலாம் என்று சொல்லுகிறார்கள். வேறு சிலர் இதற்கும் பின்பு அந்தியோகஸ் எப்பிபானஸ் என்கிறதான ஒரு ஒரு மோசமான ஒரு ஃபிகர், அவன் வந்து எருசலேமினுடைய தேவாலயத்தை தீட்டுப்படுத்துகிறான். பன்றியை கொண்டு போய் பலி செலுத்தி தீட்டுப்படுத்துகிறான். அப்போ அதிலிருந்து அதை சரி செய்து திரும்பவும் அந்த ஆலயத்தை புதுப்பித்து மறுபடி ஒரு பிரதிஷ்டை செய்த பொழுது அந்த வேளையில் இந்த பாடலை பாடியிருக்கிறார்கள் என்றும் கூட சொல்லப்படுகிறது. சரி, இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் வெளிப்படையாக தாவீது எந்த காலத்தில் இதை எழுதினார் என்பதை நாம் அறுதியிட்டு கூற முடியாத ஒரு நிலை இருந்தால் கூட, தாவீதினுடைய வாழ்வில் தனிப்பட்ட விதத்தில் தான் தேவனுக்கு எவ்வாறு நன்றி சொல்லுகிறார் என்கிற ஒரு அடிப்படையில் இந்த சங்கீதத்தை நாம் அணுகுவது சிறப்பானதாக இருக்கும். நாம் ஒவ்வொரு சங்கீதத்திலும் செய்கிறது போல இந்த சங்கீதத்தையும் நாம் பிரித்து பார்ப்போம் என்று சொன்னால் நான்கு பிரிவுகளாக நாம் இந்த சங்கீதத்தை பார்க்க போகிறோம். முதல் பிரிவில் முதல் மூன்று வசனங்களிலே தன்னுடைய ஆபத்தில் தேவன் எவ்விதமாக இரக்கத்தோடு வெளிப்பட்டார் என்பதை சொல்லுகிறார். நான்காவது வசனத்திலும் ஐந்தாவது வசனத்திலும் தன்னோடு கூட மற்ற பரிசுத்தவான்களும் இணைந்து கர்த்தரை துதிப்பதற்கு, கர்த்தரை உயர்த்துகிறதற்கு ஒரு அழைப்பு விடுக்கிறார். ஆறாவது வசனத்திலிருந்து பத்தாவது வசனம் வரைக்கும் உள்ள பகுதிகளில் தன்னுடைய வாழ்வு காலத்திலும் தன்னுடைய தாழ்வு காலத்திலும் அவர் எவ்வாறாக செயல்பட்டார் என்பதை குறித்ததான ஒரு விசேஷமான ஒரு சித்திரம் இருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. பதினோராவது பனிரெண்டாவது வசனங்களில் திரும்பவும் தன்னுடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு தன்னுடைய அழுகையை அவர் மாற்றினது நிமித்தம் அவர் எக்காலமும் துதிக்கப்படத்தக்கவர் என்று சொல்லி இந்த சங்கீதத்தை நிறைவு செய்கிறார். சரி, இந்த நான்கு பிரிவுகளை நாம் சுருக்கமாக தியானிக்க போகிறோம். முதல் மூன்று வசனங்களில் சங்கீதக்காரன் ஆண்டவரை நோக்கி கர்த்தரை உயர்த்தும் பொழுது, ஆண்டவருக்கு நன்றி சொல்லும் பொழுது, எதற்காக நான் உம்மை போற்றுகிறேன் என்று சொல்லும் பொழுது அவர் முதல் வசனத்தில் சொல்லுகிறார், என் சத்துரு நான் மேற்கொள்ளப்பட்டேன் என்கிற நிலையில் அவன் மகிழ்ந்து விடாதபடிக்கு நீர் என்னை கை தூக்கி எடுத்தீர். நான் குழியில கிடக்கிற மாதிரி கிடந்தேன், தோற்று போய் விடுவோமோ என்கிற நிலையில் நான் வீழ்ச்சி அடைந்து இருந்தது போன்ற நிலையில் இருந்தேன். ஆனால் நீர் கை பிடித்து என்னை தூக்கி எடுத்து என்னை உயர்த்தினீர். அடுத்து சொல்றாரு, நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட பொழுது நீர் என்னை குணமாக்கினீர், எனக்கு சுகத்தை தந்தீர். மூன்றாவது வசனத்துல சொல்றாரு, நான் குழியில் இறங்காத படிக்கு என்னை உயிரோடே காத்தீர். இந்த இடத்துல தாவீது தனக்கு நேரிட்ட ஒரு தனிப்பட்ட சுகவீனத்தை சொல்லுகிறாரா, அல்லது தனக்கு தோல்வி போன்று நேரிட்ட ஒரு விஷயத்தை சொல்லுகிறாரா என்கிற பல கோணங்களில் இதை நாம் பார்க்கலாம். தாவீதுடைய வாழ்நாள் முழுவதும் பல சவால்கள் நிறைந்த வாழ்நாளாக இருந்தது. பல ஏற்ற இறக்கங்களை கண்ட மனிதர் அவர். அதனால இந்த வசனங்களை நாம் எங்கு வேண்டுமானாலும் பொருத்தி பார்க்கலாம். ஆனால் இந்த இடத்துல தாவீதுக்கு ஆண்டவர் கொடுத்த அந்த சிக்ஷையின் விளைவாக இது வந்தது என்று நம்பக்கூடிய பரிசுத்தவான்கள் ரெண்டு சாமுவேல் இருபத்தி நான்கை காண்பிக்கிறார்கள். அங்கே ஒரு பெரிய ஜனங்களுக்கு மத்தியில ஒரு பெரிய பிளேக், ஒரு பெரிய வாதை வந்ததே, அந்த வாதையினுடைய பாதிப்பு தாவீதையும் தொட்டிருக்க வேண்டும் என்று ஒரு சிலர் கருதுகிறார்கள். எது எப்படியோ இங்கே தாவீது தனக்கு இருந்த ஒரு நெருக்கடியான சூழலிலிருந்து தேவனால் விடுவிக்கப்படுகிறார். அப்படி தேவனால் விடுவிக்கப்பட்டு அவர் கை தூக்கி எடுக்கிறார், அவர் குணமாக்குகிறார், அவர் உயிரோடே காக்கிறார். இதனால் அவன் கர்த்தரை போற்றுகிறான், கர்த்தரை மகிமைப்படுத்துகிறான். இதை சொல்லிவிட்டு நான்காவது ஐந்தாவது வசனங்களிலே பரிசுத்தவான்களை இவரோடு கூட இணைந்து கர்த்தரை கீர்த்தனம் பண்ணுகிறதற்கு அழைக்கிறார். அவருடைய பரிசுத்தத்தின் நினைவு கூர்தலை நாம் எல்லோரும் இணைந்து கொண்டாடுவோம் வாருங்கள் என்கிற ஒரு அழைப்பை கொடுத்து விட்டு ஆண்டவருடைய ஒரு சுபாவத்தை, குணாதிசயத்தை சொல்லுகிறார். இந்த ஐந்தாவது வசனம் அதன் தொடர்ச்சியா இருக்கக்கூடிய அடுத்த பகுதியிலோடு கூட இணைந்து போகிறதை, பொருந்தி போகிறதை நம்ம பார்க்க முடிகிறது. ஐந்தாவது வசனத்துல சொல்றாரு, அவருடைய கோபம் ஒரு நிமிஷம்தான், ஆனால் அவருடைய தயவு என்பது வாழ்நாள் முழுவதற்கும் போகக்கூடிய ஒரு காரியமா இருக்கிறது. சாயங்காலத்துல அழுகை தங்கலாம், ஆனா காலையில விடியற் காலத்திலே களிப்பு உண்டாகும். கோபத்திற்கும் தயவிற்கும் இடையில் இருக்கக்கூடிய வித்தியாசம்.
அழுகைக்கும் அக்களிப்புக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசம். இதை இந்த பகுதியில் அவர் பகிர்ந்து கொள்ளுகிறார். ஆண்டவர் எப்பொழுதும் கோபம் கொண்டிருப்பதில்லை. அவருடைய கோபம் என்பது இமைப்பொழுது என்கிற நிலையில்தான் இருக்கிறது. ஒரு ஒரு க்ஷண பொழுது, ஒரு நிமிடம் மாத்திரம் என்கிற நிலையில்தான் இருக்கிறது. ஆனால் அவருடைய தயவோ நித்திய நித்தியமாய் நம்முடைய வாழ்நாள் முழுவதிலும் வியாபித்திருக்கக்கூடிய ஒரு விஷயமாய் இருக்கிறது என்பதை சொல்லிவிட்டு அடுத்த பகுதி, இதுதான் நான் ரொம்ப முக்கியமான ஒரு பகுதியாக கருதுகிறேன். இதில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் நான் விரும்புகிறேன். ஆறாவது வசனத்திலிருந்து பத்தாவது வசனம் வரைக்கும் உள்ள பகுதியில அவர் இதை விவரிக்கிறார். ஆறாவது வசனத்துல அவர் சொல்லுகிறார், நான் ஒரு காலம் அசைக்கப்படுவதில்லை என்று என் வாழ்விலே சொன்னேன். இதை ஒவ்வொரு மொழிபெயர்ப்பிலும் நாம பார்க்கும் பொழுது ஒவ்வொரு ஆங்கிள் இந்த காரியத்தை அவர்கள் விளக்குகிறார்கள். ஆக்ஸ்போர்டு இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன்ல இதை சொல்லும் பொழுது, நான் ஒரு கேர்ஃப்ரீயா இந்த ஒரு வார்த்தையை சொன்னேன் என்பது போன்று அவர்கள் மொழிபெயர்த்து வைத்திருக்கிறார்கள். அதாவது ப்ராஸ்பரிட்டி அட்வர்சிட்டி, செழுமையான சூழல், கடினமான ஒரு சூழல். அநேக நேரங்களில் மனிதனுக்கு வரக்கூடிய செழுமையான சூழல் அவனை தேவனோடு தனக்கு இருக்கக்கூடிய அந்த சார்பு நிலையை விட்டு கொஞ்சம் கொஞ்சம் அவனை அப்படி தூரப்படுத்தக்கூடிய ஒரு சூழலுக்கு வந்து விடுகிறது. இந்த ஒரு அபாயம் இருக்கிறது. நம்மை கர்த்தர் வளமாய் வைத்திருக்கிற பொழுது நாம் அதிக ஜாக்கிரதையோடு இருக்க வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. நாம் அதிகமாய் இன்னும் கர்த்தரை சார்ந்து கொள்ளுகிறதற்கு அதிக முயற்சி எடுக்க வேண்டியிருக்கிறது. நாம கடினமான நேரத்தில் இருக்கும் பொழுது எடுக்கக்கூடிய முயற்சியை விட, தேவனை சார்ந்திருக்கிற அந்த நிலையை விட, நாம் செழுமையா இருக்கக்கூடிய நேரத்துல, வளமா இருக்கக்கூடிய நேரத்துல நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டியிருக்கிறது. நான் ஒரு காலம் அசைக்கப்படுவதில்லை. என் எனக்கு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு, இனி நமக்கு ஒரு பிரச்சனை இல்லை, எதுவும் என்ன அசைக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு மிதப்புல நான் இருந்தால், கடவுளை விட்டு அவரை சார்ந்திருக்கிற நிலையை விட்டு சரி எல்லாமே இப்போ சரியாயிருச்சு, இனி நம்ம எல்லாம் பார்த்துக்கிடலாம் என்கிற நிலையில் இருந்தால் அபாயம் நமக்கு நிச்சயம் இருக்கிறது. அநேக நேரத்துல நம்மை ஏதோ ஒரு எதிர்பாராத ஒரு காரியம் அப்படியே திகைப்பில் ஆழ்த்தக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாய் இருக்கிறது. ஏன்னா வாழ்க்கை என்பது எந்த விதத்திலும் யூகிக்க முடியாத விதத்துல அது ஒரு நிலையற்றதாக காணப்படுகிறது. மனித வாழ்வு புகை போன்றது, அது நிலையில்லாதது, அது ஒரு நிழல் போல அகன்று விடக்கூடியது. மனித வாழ்வு அவ்வளவு ஒரு நிச்சயமற்ற ஒன்றாக இருக்கிறதுனால நாம எப்பொழுதும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பிரசங்கி சொல்றாரு பாருங்க, வாழ்வு காலத்துல நீ நன்மையை அனுபவித்திரு, தாழ்வு காலத்துல சிந்தனை செய். ஏன்னா இந்த ரெண்டையும் ஒன்றுக்கு ஒன்று எதிரடையாக இருக்கும்படியாக தேவனே அதை ஏற்படுத்தி இருக்கிறார் என்று பிரசங்கி சொல்லுவது போல, நமக்கு வாழ்வோ தாழ்வோ அதை குறித்து நாம கவலைப்பட வேண்டியதில்லை. நம்முடைய சார்பு கர்த்தரிடத்தில் இருக்கிறதா, இதுதான் மிக மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்கிறது. இந்த இடத்துல நான் வந்து அந்த தேவனுடைய நம்பிக்கையை விட்டு சுயத்தை நாம சார்ந்து நான் எல்லாம் செஞ்சிருவேன் என்கிற ஒரு சுய மேன்மைக்கு நேராக நம்முடைய வளமை நம்மை வழி நடத்தி விடுவதற்கான அபாயம் இருக்கிறது என்பதற்கு ஒரு எளிய உதாரணத்தை சொல்லுவோம்னு சொன்னா எசேக்கியா ராஜாவை சொல்லலாம். மிகப்பெரிய அளவில் தேவன் மேல வச்ச நம்பிக்கையில அவனை போல வேற ஒரு ராஜா இல்லை என்கிற ஒரு சர்டிபிகேட்டை அவனை குறித்து கொடுக்கப்பட்டது. அவனுக்கு ஒரு வியாதி வருகிறது. அந்த வியாதியில் மரித்து போவான் என்று அவன் தீர்க்கதரிசினால் உரைக்கப்பட்ட பொழுது அழுகிறான். ஆண்டவரிடத்துல விண்ணப்பம் பண்ணுகிறான். ஆண்டவர் அவனுக்கு பதினைந்து ஆண்டுகளை கூட்டி கொடுக்கிறார். அவனுக்கு சுகம் உண்டாகிறது. சுகம் பெற்ற பின்பு இந்த அரசன் வியாதியா இருந்தான், சுகம் பெற்றான் என்பதை கேள்விப்பட்டு பல தேசத்தினுடைய மந்திரிமார்கள் எல்லாம் வந்து இவரை பார்த்து கடந்து போகிறார்கள். அந்த வகையில பாபிலோன் என்று அறியப்பட்ட தூர தேசம் அப்படிதான் சொல்லி இருக்கிறது. அங்கிருந்து ஒரு டெலிகேட்ஸ் அரசனை வந்து பார்க்க வருகிறார்கள். இப்ப அரசன் தூர தேசத்திலிருந்து நம்மளை தேடி வந்திருக்கிறாங்க, நம்மளை பார்க்க வந்திருக்கிறாங்கன்னு சொல்லி மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து அவன் தன்னுடைய தேசத்தில் இருக்கக்கூடிய சகல விதத்தையும் சகல ஐஸ்வர்யங்களையும் மேன்மையும் செழிப்பையும் எல்லாத்தையும் காமிச்சிட்டான். அதுல வசனம் சொல்லுகிறது, தன்னுடைய ராஜ்யத்தின் மேன்மையில் இந்த டெலிகேட்ஸ்க்கு காமிக்காத எதுவுமே இல்லை. எசேக்கியா ராஜாவின் இடத்துல ஏசாயா வந்து கேட்கிறார், உன்னிடத்துல வந்த மனிதர்கள் யார்? அவன் சொல்றான், பாபிலோன்னு தூர தேசத்துல இருந்து வந்தாங்க. அவங்களுக்கு என்னதை காமிச்ச? சொல்றான், என் தேசத்துல காமிக்காத எதுவுமே கிடையாது. இந்த தேசத்தின் மாட்சி மகிமை அனைத்தையும் காமிச்சிட்டேன். ராஜாவுக்கு தீர்க்கதரிசி சொல்றான், ஒரு நாள் வரும், அன்னைக்கு நீ காமிச்ச அனைத்தும் ஒண்ணு விடாம இங்க இருந்து வாரி கொண்டு போகப்படும்.
அப்படின்னு சொல்லும் பொழுது எசேக்கியா ராஜா சொல்றாரு, என் காலத்திலேயாவது சத்தியமும் அமைதியும் இருக்குமே, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம். தேவன் வாழ்வு கொடுத்தார். ஆனால் வாழ்வில் தேவனை சார்ந்து நிற்கிற நிலையை விட்டுவிட்டு தன் மகத்துவத்தை வெளிப்படுத்த, பிரஸ்தாபப்படுத்த மனிதன் முயலுகிறான். நாம வந்து தாழ்மையா இருப்போம். நம்முடைய தாழ்மையை தேவனுக்கு முன்பதாக உண்மையாய் உறுதியாய் வச்சிருக்கிற மாதிரி இருக்கும். எது வரைக்கும் தெரியுமா? நாம வெற்றி அடைகிற வரைக்கும். நாம வெற்றியை ருசிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நமக்குள்ளேயே மேட்டிமை, நமக்குள்ளேயே பெருமை. பரவாயில்ல, நம்மளால செய்ய முடியுது, நம்மளால இது முடியுது, அது முடியுது. இந்த எண்ணம் அப்படியே முன்னேறி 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 தேவனை சாராமலே என்னால எல்லாம் செய்ய முடியும் என்கிற நிலைக்கு நம்மளையும் அறியாம நாம் அந்த அபாயத்துக்குள்ள வந்து விடுகிறோம். அதைத்தான் நாம் இங்க சொல்ல வேண்டியிருக்கிறது. ஏழாவது வசனத்துல சொல்றார், கர்த்தாவே உம்முடைய தயவினால் நீர் என் பர்வதத்தை திடமாய் நிற்க பண்ணி இருந்தீர். நான் நினைக்கிறேன் நம்ம சக்சஸா இருக்கிறோம், நமக்கு எல்லாம் நடக்கிறதுனால நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கிறோம் நாம நினைக்கிறோம். ஆனா அதுல பின்பகுதியில சொல்றாரு, உமது முகத்தை நீர் மறைத்து கொண்ட போதோ நான் கலங்கினவனானேன். பிரியமானவர்களே, நான் அசைக்கப்படுவதில்லை என்கிற வார்த்தையை சங்கீதத்தில் வேறு பகுதிகளில் பல இடங்கள்ல சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு இடத்திலும் கர்த்தர் இருப்பதினால் அசைக்கப்படுவதில்லை என்றுதான் வருகிறது. உதாரணமாக சங்கீதம் பதினாறு எட்டு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம், கர்த்தர் எப்பொழுதும் எனக்கு முன்பதாக வைத்திருக்கிறேன், அவர் என்னுடைய வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. சங்கீதம் இருபத்தி ஒன்னு ஏழு, ராஜா கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருப்பார், உன்னதமானவருடைய தயவினால் அவர் அசைக்கப்படாதிருப்பார், அப்படிதான் சொல்லியிருக்கு. சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஐந்து, ஒரு நதி உண்டு, அந்த நதியை குறித்து பேசும்போது அவர் சொல்றாரு, தேவன் அதன் நடுவில் இருக்கிறதுனால் அது அசைக்கப்படுவதில்லை. அறுபத்தி ரெண்டாம் சங்கீதம் ரொம்ப அற்புதமான சங்கீதம். அந்த அறுபத்தி ரெண்டாம் சங்கீதத்துல ரெண்டாவது வசனம், கர்த்தர் யார்? என்னுடைய கன்மலை, என்னுடைய இரட்சண்யம், என்னுடைய அடைக்கலம், அதனால நான் அசைக்கப்படுவதில்லை. அறுபத்தி ரெண்டு அஞ்சு ஆறுல சொல்றாரு, ஆத்துமாவே கர்த்தரை நோக்கி அமர்ந்திரு, ஏன்னா நான் நம்புகிறது அவராலே வரும், அவர் எனக்கு கன்மலையா ரட்சிப்பா அடைக்கலமா இருக்கிறதுனால நான் அசைக்கப்படுவதில்லை. இது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ தாவீது தன்னுடைய வாழ்வு காலத்துல அவர் இடறி போகக்கூடிய சில அபாயங்கள் அவருக்கு இருந்தது. இதெல்லாம் நான் உங்களுக்கு விளக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அபாயம் தாவீதுக்கு மாத்திரமல்ல, பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களுக்கு மாத்திரமல்ல, இன்றைக்கு புதிய ஏற்பாட்டில் இருக்கக்கூடிய பரிசுத்தவான்களுக்கும் இருக்கிறது. அதனாலதான் நாம் எச்சரிக்கையா இருக்க வேண்டும் என்று புதிய ஏற்பாட்டுல பல இடத்துல விழிப்பாயிருங்கள், ஜாக்கிரதையா இருங்க, எச்சரிப்பா இருங்க, விழித்திருங்கள், விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க. இதெல்லாம் ஏன் சொல்லப்பட்டிருக்குன்னு கேட்டா, இதே அபாயம் இன்றைக்கும் இருக்கத்தான் செய்கிறது என்பதை நாம புரிஞ்சுக்கணும். சரி, அவருடைய வாழ்வு காலத்தை சொல்லிட்டு இப்ப தாழ்வு காலம் வரும் பொழுது அவர் என்ன செய்கிறார் என்பதை அவர் பேசுறாரு. தாழ்வு காலத்துல என்ன செய்யறாராம்? எட்டாவது ஒன்பதாவது பத்தாவது வசனங்கள்ல சொல்றாரு, நான் குழியில் இறங்குகையில் கர்த்தாவே என் ரத்தத்தினால என்ன லாபம் இருக்கு? நான் செத்து போனதுக்கு அப்புறம் என் சரீரம் மண்ணோடு மண்ணா புழுதியா மாறினதுக்கு அப்புறம் அந்த புழுதி உம்மை துதிக்குமோ? உமது சத்தியத்தை அறிவிக்குமோ? அதனால நீர் எனக்கு என்ன செய்யணும்? எனக்கு செவி கொடுக்கணும், நீர் என் மேல இரக்கமா இருக்கணும், நீர் எனக்கு சகாயம் பண்ணணும் என்று சொல்லி உம்மை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தரை நோக்கி கெஞ்சினேன். என்ன சொல்ல வருகிறார் அப்படின்னு கேட்டா, தன்னுடைய தாழ்வு காலத்தில் கர்த்தரை நோக்கி கெஞ்சுகிறார். இந்த இடத்துல சொல்லக்கூடிய இதே வார்த்தையை எசேக்கியா ராஜா கூட தன்னுடைய அந்த மரணத்திற்கு ஏதுவான வியாதி வந்த பொழுது இதே வார்த்தை அவர் பயன்படுத்தி இருக்கிறதை ஏசாயா தீர்க்க தரிசனம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது ஆகிய வசனங்கள்ல பயன்படுத்துகிறதை நாம பார்க்க முடிகிறது. ஆண்டவரே, நான் மரித்து போனேனே ஆனால் எவ்வாறு உம்மை நான் துதிப்பேன்? எவ்வாறு உம்முடைய சத்தியத்தை அறிவிப்பேன்? மரித்தவன் அல்ல, உயிரோடு இருக்கிறவனே உம்மை துதிப்பான். அதனால நீர் என்னை காத்து கொள்ள வேண்டும், எனக்கு உதவி செய்ய வேண்டும், எனக்கு சகாயம் பண்ண வேண்டும், என் மேல இரக்கமா இருக்க வேண்டும் என்று அவர் விண்ணப்பம் பண்ணுகிறதை பார்க்க முடிகிறது. அப்போ வாழ்வு காலத்தில் எந்த ஒரு அபாயத்தை குறித்த உணர்வு இல்லாமல் சகஜமாக நான் அசைக்கப்படுவதில்லை என்று வீம்பு பாராட்டி என்னை சாராமல் கர்த்தரை சார்ந்து கொள்ள வேண்டும். அபாய காலகட்டங்களில் கர்த்தரை நோக்கி அபயமிட வேண்டும். ஏன்னா நம்முடைய எல்லா விதமான தேவைகளிலும் நம்மோடு கூட இருந்து நமக்கு உதவி செய்கிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். அவர்கள் அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாக்கி கொள்ளுகிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. சரி, இப்ப என்ன நடக்கிறது?
பதினோராவது பனிரெண்டாவது வசனங்களில் தேவன் தம்முடைய விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டார் என்பதை மறுபடியும் அவர் அறிக்கையிடுகிறார். அவர் சொல்றாரு, என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர், என் மகிமை அமர்ந்திராமல் உம்மை கீர்த்தனம் பண்ணும்படியாக நீர் என் ரெட்டை களைந்து போட்டு மகிழ்ச்சி என்னும் கட்டினால் என்னை இடை கட்டினீர். இவர் என்ன சொல்றாரு? எனக்கு இப்ப புலம்பல் இல்லை, எனக்கு ஒரு மிகப்பெரிய ஆனந்த களிப்பு உண்டாகிவிட்டது. ஆனந்த களிப்பினால் என்னை நிரப்பிவிட்டீர், புலம்பலை மாற்றிவிட்டீர். அது மாத்திரமல்ல, நான் ரெட்டு உடுத்தி இருந்தேன். இந்த இடத்துல சொல்லக்கூடிய ரெட்டு அப்படிங்கிற வார்த்தை சாக்கு உடை என்று சொல்லுவார்கள். இது பொதுவாக எப்பொழுதெல்லாம் பயன்படுத்தினார்கள் அப்படின்னா, ஒரு துக்கமான வேலையில, மரண வீடுகளில் அதை பயன்படுத்துகிறது உண்டு. மனம் திரும்பும்படியாக பாவத்தை குறித்த உணர்வு இருக்கிற வேலையில பயன்படுத்துவார்கள். ஒரு தேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய இடர்பாடு, தேசத்துக்கு ஒரு விரோதமான ஒரு யுத்தம், ஒரு அபாய கட்டத்தில் இருக்கும் பொழுது உபவாசம் செய்யும்படியாக அவ்வாறு பயன்படுத்துவார்கள். இது போன்ற இக்கட்டான நேரங்களில், மன வியாகுலத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் தங்களுடைய துக்கத்தை வெளிப்படுத்தும்படியாக இந்த சாக்கு உடை, இரட்டு என்கிறதான அந்த உடையை அவர்கள் உடுத்தி கொள்ளுவது வழக்கமாயிருந்தது. இவர் சொல்றாரு, என்னுடைய துன்பத்தை, என்னுடைய துயரத்தை, என்னுடைய மன மாற்றத்திற்காக உம்முடைய சமூகத்துல நான் ஏறெடுத்த கூக்குரலை நீர் தயவாய் கேட்டு எனக்கு மகிழ்ச்சியை தந்தீர். மகிழ்ச்சியின் உடையினால் என்னை நீர் உடுத்து வித்தீர் என்று சொல்லி அவர் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறார். சொல்லிட்டு கடைசியில சொல்றார், என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை என்றென்றைக்கும் துதிப்பேன் என்று சொல்லி இந்த சங்கீதம் நிறைவு பெறுகிறது. நாம் ஒவ்வொரு சங்கீதத்திலும் மேசியாவை காண்போம் என்பதை பேசுகிறோம். இந்த இடத்துல வாழ்வு காலம், தாழ்வு காலம் என்கிற ரெண்டு விஷயத்த சொன்னேன். இந்த ரெண்டுலையும் இயேசு கிறிஸ்து இதை எவ்வாறு கையாண்டார் என்பதை நாம் கவனிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அதை சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். இயேசு கிறிஸ்து தம்முடைய ஊழியத்தில் எந்த இடத்துலையும் அவர் அசைக்கப்படவே இல்லை. ஏனென்று சொன்னால், தன்னுடைய ஊழியத்தின் ஒவ்வொரு பகுதியிலும் அவர் தேவனோடு இருக்கக்கூடிய அந்த சார்பு நிலையை எப்பொழுதும் அறிக்கை செய்து கொண்டே இருந்தார். எப்பொழுதும் அதை தம்முடைய பிள்ளைகளுக்கு, தம்முடைய சீஷர்களுக்கு காண்பித்து கொண்டே இருந்தார். அவருடைய ஃபோக்கஸ் எப்பவுமே கீழே இருக்கக்கூடிய மக்களை குறித்ததாக இல்லாமல் அவருடைய ஃபோக்கஸ் எப்பவுமே பரலோகத்தை குறித்ததாக இருந்தது. பரலோகம் கீழே இருக்கிற மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னதோ அதை செய்தார். தேவன் எதை எல்லாம் செய்கிறார் என்று பார்த்தாரோ அதையெல்லாம் செய்தார். அப்போ அவர் பூமிக்காக வந்தார், நமக்காக வந்தார், நம்முடைய மீட்பிற்காக வந்தார் என்றாலும் அந்த மீட்பை நிறைவேற்றும்படியாக இடைவிடாமல் அவர் பரத்தையே சார்ந்திருந்தார் என்பதை நாம் சொல்ல முடியும். ஒரே ஒரு வசனம், எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாவது ரெண்டாவது வசனம், நமக்கு தெரிஞ்ச வசனம். மேகம் போன்று திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து நிற்க, நம்மை சுற்றி நெருங்கி நிற்கக்கூடிய பாவத்தையும் பாரங்களையும் விலக்கிவிட்டு நமக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற ஓட்டத்தில் விசுவாசத்தை துவங்குகிறவர் முடிக்கிறவர் ஆகிய இயேசுவை நோக்கி பொறுமையோடே ஓடக்கடவோம் சொல்லிட்டு ரெண்டாவது வசனத்துல சொல்றாங்க, அவர் தமக்கு முன் வைக்கப்பட்டிருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். இயேசுவுக்கு அவமானம் வந்தது, மிகப்பெரிய அவமானம் வந்தது. ஆனால் அந்த அவமானத்தை சகித்தார். எதற்காக சகித்தார்? தமக்கு முன் வைக்கப்பட்டிருந்த சந்தோஷத்தை அவர் பார்த்தார். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு முறையும் அற்புத அடையாளங்கள் எல்லாம் செய்தால் கூட இரவு நேரங்களில் தனியே தெய்வ சமூகத்தில் அமர்ந்திருந்தார். காலையில் அதிகாலையில் இருட்டோடே எழுந்து தேவ சமூகத்தில் தரித்திருந்தார். நான் சொல்லுவேன், இந்த பூமியில வந்த ஒரு மனிதர்கள் எல்லாவர்களும் ஜெபிக்கிறதுக்கு அவசியமே இல்லாத ஒரு நபர்னா அது இயேசுவாக தான் இருந்திருக்க முடியும். ஆனால் அவர் தான் அதிகமாக ஜெபித்ததாக நாம் வேதத்தில் பார்க்க. இது நமக்கு எதை கற்றுக் கொடுக்கிறது? என்னுடைய எல்லா காலங்களுக்குமான சார்பு என் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே. எப்படிப்பட்ட வாழ்க்கை சூழல் எனக்கு இருந்தாலும் நான் சார்ந்து நிற்பது கர்த்தருடைய சமூகம் ஒன்றே என்கிற நிலையில் நாம் இருக்கும் பொழுது அது நம்மையும் ஆசீர்வதிக்கும், நம்மை சுற்றி இருக்கிறவர்களையும் ஆசீர்வதிக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. God bless you.